புதுமை நகரில் இன்னாசிமுத்து ஸ்டெல்லா மேரி என்ற அருமையான பெற்றோருக்கு பிறந்த சியோல்டின் லோயலா கல்லூரிக்கு ஒரு திட்டத்தோடு தான் வந்தான். புதுமை நகரில் இன்னாசிமுத்து ஸ்டெல்லா மேரி என்ற அருமையான பெற்றோருக்கு பிறந்த சியோல்டின் லோயலா கல்லூரிக்கு ஒரு திட்டத்தோடு தான் வந்தான். இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் லோயலா கல்லூரி தந்த பிஇ மெக்கானிக்கல் என்ற பட்டத்தையும் வென்றான். குறும்பு சேட்டை செய்யும் இவன் இரும்பு கோட்டையையும் பிடித்தான். குறும்பு சேட்டை செய்யும் இவன் இரும்பு கோட்டையையும் பிடித்தான். சியோல்டின் பிஇ பட்டத்தை வெல்ல இரவு பகலாக படித்தான். குறும்பு சேட்டை செய்யும் இவன் இரும்பு கோட்டையையும் பிடித்தான். சியோல்டின் பிஇ பட்டத்தை வெல்ல இரவு பகலாக படித்தான். இவன் அழகாக உழவு வாகனத்தையும் ஓட்டுவான். இவன் அழகாக உழவு வாகனத்தையும் ஓட்டுவான். கடவுளின் ஆசி பெற்ற உழைப்பின் மூலம் காசு பணத்தையும் ஈட்டுவான். இவன் அழகாக உழவு வாகனத்தையும் ஓட்டுவான். கடவுளின் ஆசி பெற்ற உழைப்பின் மூலம் காசு பணத்தையும் ஈட்டுவான். சியோல்டின் உயர்நிலை கல்வியை மதுரை செயின்ட் மேரிஸில் தான் படித்தான். சியோல்டின் உயர்நிலை கல்வியை மதுரை செயின்ட் மேரிஸில் படித்தான். பள்ளி படிக்கும் போதே கல்லூரி செல்ல துடித்தான். பிஇ பட்டத்தை படித்த சியோல்டினுக்கு எம்பிஏ பட்டம் படிக்கவும் ஆசை. பிஇ பட்டம் படித்த சியோல்டினுக்கு எம்பிஏ பட்டம் படிக்கவும் ஆசை. எம்பிஏ படிப்பதற்கு அவரின் அப்பா தான் தர வேண்டும் காசை. சியோல்டின் அந்தோணிசாமி பிரிச்சித் மேரி தம்பதியரின் மகன் வழி பேரன். சியோல்டின் அந்தோணிசாமி பிரிச்சித் மேரி தம்பதியரின் மகன் வழி பேரன். இவன் கொடுத்த வேலையை அடுத்த நொடிப்பதில் செய்து முடிப்பதில் தீரன். சியோல்டின் அந்தோணிசாமி பிரிச்சித் மேரி தம்பதியரின் மகன் வழி பேரன். இவன் கொடுத்த வேலையை அடுத்த நொடியில் செய்து முடிப்பதில் தீரன். சியோல்டின் பெரோல்டினுக்கும் அண்ணன். சியோல்டின் பெரோல்டிக்கும் அண்ணன். ஏரோட்டி இவன் காரோட்டுவதினும் மன்னன். சியோல்டின் பெரோல்டினுக்கும் அண்ணன். ஏரோட்டும் இவன் காரோட்டுவதிலும் மன்னன். சேசு சபைக்கு சேவை செய்யும் அருள் தந்தை கிளார்வின் நீன் சித்தப்பா.
சேசபைக்கு சேவையும் அருள்தந்த கிளாட்வின் இவனின் சித்தப்பா. கிளாட்வின் டிராவல்ஸ் அதிபரான பாக்கியராஜும் இவனுக்கு இன்னொரு சித்தப்பா. பல வித்தை தெரிந்த சியோல்டினுக்கு அத்தை இருவர். பல வித்தை தெரிந்த சியோல்டினுக்கு அத்தை இருவர். கவிதை வடிக்கும் ஆற்றல் பெற்றவர் அதில் ஒருவர். சியோல்டின் குடும்பத்தார் பல தெய்வங்களை வழிபட்டாலும் இவர்களின் குல தெய்வம் நென்மேனி இஞ்ஞாசியார்தான். சியோல்டின் குடும்பத்தார் பல தெய்வங்களை வழிபட்டாலும் இவர்களின் குல தெய்வம் நென்மேனி இஞ்ஞாசியார்தான். சியோல்டின் குடும்பத்தாரை நலமோடும் வளமோடும் வாழ வைப்பது நென்மேனியில் உள்ள பொன்மோனி பொன்மோனி கொண்ட இஞ்ஞாசியாரின் ஆசிதான். சியோல்டின் குடும்பத்தார் பல தெய்வங்களை வழிபட்டாலும் இவர்களின் குல தெய்வம் நென்மேனி இஞ்ஞாசியார்தான். சியோல்டினின் குடும்பத்தாரை நலமோடும் வளமோடும் வாழ வைப்பது நென்மேனியில் உள்ள பொன்மேனி கொண்ட இஞ்ஞாசியாரின் ஆசிதான். சியோல்டின் இப்போது பணியாற்றுவது தொழில் மேதை முருகப்பா குருகுலத்தில். சியோல்டின் இப்போது பணியாற்றுவது தொழில் மேதை முருகப்பா என்ற குருகுலத்தில். தித்திக்க பேசும் தியல்டின் எத்திக்கும் புகழ் வருவது அன்னை மரி தந்த அருள் வளத்தில். சியோல்டினின் அப்பா பல் தொழில் வித்தகர். சியோல்டினின் அப்பா பல் தொழில் வித்தகர். இவர் தன் அனுபவத்தில் பல கலைகளையும் கற்றவர். சியோல்டினின் அப்பா பல் தொழில் வித்தகர். இவர் தன் அனுபவத்தின் மூலம் பல கலைகளையும் கற்றவர். வேலையையும் இவரின் மூளையும் இவருக்கு தருகிறது வெற்றி. வேலையும் இவரின் மூளையும் இவருக்கு தருகிறது வெற்றி. இவரின் வெற்றிக்கு மூலதனமாய் இருப்பது பரலோக அன்னையின் பக்தி. ஜெபமாலை ஜெபிக்கும் குடும்பம் செழிக்கும் என்பதற்கு சீல்டில் குடும்பத்தாரும் ஒரு சாட்சி. ஜெபமாலை ஜெபிக்கும் குடும்பம் செழிக்கும் என்பதற்கு சீல்டின் குடும்பத்தாரும் ஒரு சாட்சி. புதுமை நகருக்கே மாட்சியை தருகிறது அன்னை மரியின் ஆட்சி. இக்கவிதை தாமதமாக வருவதற்கு காரணம் என் ஞாபக மறதி. இக்கவிதை தாமதமாக வருவதற்கு காரணம் என் ஞாபக மறதி. என் மறதிக்கு காரணம் என் உடலில் ஓடும் சுத்தமில்லாத குருதி. தவறு திட்டம் போட்டு நடக்கவில்லை. இத்தவறு திட்டம் போட்டு நடக்கவில்லை. இக்கவிதை வெளிவர யாரும் சட்டம் போட்டும் தடுக்கவில்லை. இக்கவிதை தாமதமாக வந்ததற்கு மன்னிக்க வேண்டுகிறேன். இக்கவிதை தாமதமாக வருவதற்கு மன்னிக்க வேண்டுகிறேன். என் உடல் நிலையை பற்றி சிறிது சிந்திக்கவும் தூண்டுகிறேன்.
இக்கவிதை சியோல்டினின் பிறந்த நாளான இன்று வெளிவருகிறது. இக்கவிதை சியோல்டினின் பிறந்த நாளான இன்று வெளிவருகிறது. இதன் மூலம் சியோல்டின் மீது நான் வைத்த பாசம் வெளிப்படுகிறது. சியோல்டின், உன்னை நான் மறந்த நாளை விட நீ பிறந்த நாளே சிறந்த நாள். சியோல்டின், உன்னை நான் மறந்த நாளை விட நீ பிறந்த நாளே சிறந்த நாள். பிறந்த நாள் நான் மறந்தாலும் சியோல்டின் நீ ஒரு சிறந்த ஆள். சியோல்டின், உன்னை நான் மறந்த நாளை விட நீ பிறந்த நாளே சிறந்த நாள். பிறந்த நாள் நாம் மறந்தாலும் சியோல்டின் நீ ஒரு சிறந்த ஆள். சியோல்டின், உன் பிறந்த நாளில் சிறந்த ஆளாக வாழ்த்துகிறேன். சியோல்டின், உன் பிறந்த நாளில் நீ சிறந்த ஆளாக வாழ வாழ்த்துகிறேன். உனக்கு இந்த சிறந்த நாளை தந்த கடவுளை நானும் போற்றுகிறேன். சியோல்டின், உன் பிறந்த நாளில் நீ சிறந்த ஆளாக வாழ வாழ்த்துகிறேன். உனக்கு இந்த சிறந்த நாளை கடவுளை தானும் போற்றுகிறேன்.